Hi friends, welcome to Amuthas Multi Crafts. Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான ஒரு டோர் மேட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த டோர் மேட் வந்து நம்ம வந்து பாத்ரூம் டோர்கிட்ட அது அங்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் நம்ம பெட்ரூமுக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ப்ளஸ் சாஃப்ட்னஸும் கொடுக்கும். அந்த ரெண்டு இடத்துலையும் யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் இந்த ரெண்டு இடத்துக்கு வந்து இந்த ஸ்டிச் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஸ்டிச் பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா லூப்பி ஸ்டிச் அப்படின்னு சொல்லுவாங்க. LOOPYங்க, லூப்பி ஸ்டிச் அப்படின்னு பார்த்தா அது அந்த ஸ்டிச் வந்து என்னென்னா நம்ம டபுள் க்ரோஷேவும் செயினையும் மட்டும்தான் திருப்பி திருப்பி போட போகிறோங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளானது தான். உங்களுக்கு இந்த டோர்மேட் போடுறது ரொம்ப ஈஸி தாங்க. பாருங்கள், இது எப்படி போட போகிறோன்னா பாருங்கள், இந்த டோர்மேட்டுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த யானுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த யான் வந்து நான் பெட் இதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, பெட் அண்ட் பில்லோ கவருக்கு வாங்கியிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் தான் நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்க போகிறேன். நான் வேறு யான் பர்ச்சேஸ் பண்ணலங்க. இப்போ என் கையில் இந்த கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ இதில் தான் போடுறேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரு டார்க் கலர்ஸ் யூஸ் பண்ணி போடுங்க. ஏன்னா இது வந்து சீக்கிரம் அழுக்காகக்கூடிய இடங்க. அதனால கொஞ்சம் டார்க் கலர்ஸாக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி யானும் நல்லா திக்கான யானாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் வந்து திக்கான யான் பர்ச்சேஸ் பண்ணலங்க. என் கையில் இப்போ இந்த யான்ஸாக இருக்குது. அதனால் இந்த யான் வச்சு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் திக்கான யான்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது டபுள் நிட் யானுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி யான்ஸ் வாங்கிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து இப்போ சாஃப்டான இந்த யான் தான் எடுத்திருக்கேன். இந்த யானோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நான் இந்த யான் வந்து ரோல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோலெல்லாம் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஃபெவிக்ரில் க்ளூ எடுத்திருக்கேன். அப்புறம் நம்ம எப்போ யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கட்டரும். இதுக்கு வந்து நான் 5 mm ஹூக் எடுத்திருக்கேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு திக் யான் வாங்கினீங்கன்னா, நீங்கள் அதே மாதிரி திக் யானை விட மல்டி கலர்ஸ் யான் வாங்கினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மல்டி கலர்ஸ் யான் வந்து டபுள் நிட்டு அந்த திக்காக இருக்கும் இல்லைங்களா, அது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க இது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரெக்டாங்கிள் டோர் மேட்டு இல்லாட்டி ஸ்கொயர் டோர் மேட்டு அந்த மாதிரி உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் அதை வந்து போட்டுக்கலாங்க. ஓவல் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் பாருங்கள், இந்த த்ரெட்டவே நான் 3 தான் எடுத்திருக்கேன். ஏன்னா என்கிட்ட மல்டி கலர் யானும் இல்லைங்க, அதே மாதிரி திக் யானும் இல்லை. அதனால நான் வந்து இதை 3, இந்த 3 இது இந்த 3 லூப்ஸாக இப்படி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அதை எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணுங்கள். பாருங்கள், அளவு வந்து உங்களுக்கு மேட் என்ன அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த அளவெல்லாம் உங்களோட ஓன் விஷ் தான். நான் வந்து எப்படி போடுறதுன்னு மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி எப்பவும் போல் ஒரு ஸ்லிப் not போட்டோம். த்ரெட்ஸ் வந்து இந்த 3 த்ரெட்ஸையும் விடாமல் பிடிச்சிக்கிறேன் நான். நீங்கள் வந்து சிங்கிளாக திக் த்ரெட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்படி எங்களால் த்ரெட் வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து 10 ருபீஸ் வாங்கி இப்படி 3 வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து செயின்ஸு நீங்கள் எவ்வளோ செயின் வேணாலும் போடலாங்க. இது கவுண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து நம்மளோட நம்ம எவ்வளோ பெருசு வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறோமோ அவ்வளோ பெருசுக்கு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், செயின்ஸ் வந்து இதே மாதிரி செயின்ஸ் போட்டுகிட்டே போங்க. நம்மளுக்கு எவ்வளோ செயின்ஸ் வேணுமோ அவ்வளோ செயின்ஸ் போட்டுக்கலாம். நம்ம டோர் மேட், உங்களுக்கு டோர் மேட் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வந்து சாம்பிளாக எப்படி போடுறதுன்னு போட்டு தான் காமிக்கிறேன். இப்போ நான் வந்து பாருங்கள் இவ்வளோ செயின்ஸ் போட்டிருக்கேன். சரிங்களா? போட்டு அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா நம்ம டபுள் க்ரூஷே லைன் போட போகிறோம். டபுள் க்ரூஷே லைனுக்கு நான் 2 செயின் மட்டும்தான் போடுறேங்க. பாருங்கள், 2 செயின் மட்டும்தான் போடுறேன். ஒரு சுற்று சுற்றுறேன். ஃபஸ்ட் இதில் வந்துட்டு நம்ம ஒரு டபுள் க்ரூஷே பாருங்கள், அப்படியே லைனாக எல்லாத்துலேயும் ஒவ்வொரு டபுள் க்ரூஷே போட்டு வந்துடுங்க. இது நல்லா திக்காக இருக்குங்க. இந்த ஒர்க்கும் முடிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் மல்டி கலர் யானெல்லாம் யூஸ் பண்ணி போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அதனால தான் நான் இந்த 2 கலர் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோ யான்ஸ் வாங்குற மாதிரி இல்லைங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற கலரை வச்சு நான் போட்டு காமிக்கிறேன். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணி நல்லா கலர்ஸ் எல்லாம் போடுங்க. பார்த்தா நம்ம கிளாஸ்லாம் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க கலர் கலராக. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம ஒர்க்கும் அந்த கலர் செலெக்ஷன் அதுதாங்க ரொம்ப முக்கியம். எந்த ஒர்க்குக்கு எந்த மாதிரி கலர் வந்து ஆப்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து கலர் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பாருங்க, இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வரணும். 3 இதை எடுத்து வச்சுட்டு அப்படியே போட்டு வாங்க. பாருங்க, இதெல்லாம் இந்த வெல்வெட் யானை இதெல்லாம் போட்டு நம்ம பெட்டுக்கே இது போட்டோம்னாலும் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படி ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக நம்மளுக்கு எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் டபுள் க்ரூஷே போட்டுருங்க. இது ரொம்ப சிம்பிளானது தாங்க. உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம இப்படி லைனாக போட்டு உங்களுக்கு எது வரைக்கும் வேணுமோ அளவு நீங்கள் அது வரைக்கும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைனாக டபுள் க்ரூஷே போட்டு வந்துடுங்க. நல்லா ஹூக் வந்து நல்லா திக்கியான் வாங்கினீங்கன்னா 6-7 mm ஹூக் வரைக்கும் எடுத்து ஒர்க் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இது வரைக்கும் நம்ம போட்டு வந்தாச்சு. அடுத்தது பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒரே ஒரு செயின், ஒரு செயின் போட்டு நம்ம ஒர்க்கை இப்படி திருப்புறோம். ஒரே ஒரு செயின் போட்டு நம்ம ஒர்க்கை திருப்பிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் இந்த ஃபஸ்ட்டு இது இருக்கு இல்லைங்களா, அதில் இப்படி பேக் லூப்பில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். பார்த்துட்டிங்களா? ஃபஸ்ட்டு இதில் பேக் லூப்பில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு 1 2 3 4 5 5 செயின் போடுறேன். 5 செயின் போட்டு இந்த பக்கத்து செயின்லேயே வந்துட்டு ஒரு பேக் லூப்பில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு. சரிங்களா? மறுபடியும் 1 2 3 4 5 5 செயின்ஸ் போடுறேன். இந்த பேக் லூப்பில் அடுத்த செயினில் பேக் லூப்பில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்க, 1 2 3 4 5. இங்கே பாருங்கள், இந்த நேரம் நான் நாட் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். இந்த நாட் நம்மளுக்கு தெரியுது. இந்த நாட் வந்து எதுவும் தெரியாமல் இருக்கணும்னா இன்விசிபிள் நாட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த நாட் போட்டிங்கன்னா இந்த மாதிரி நாட்ஸ் வந்து தெரியாது. அது வந்து நம்மளோட amuthas crochet patterns அப்படிங்கிற சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்விசிபிள் நாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா இந்த நாட் வந்து எப்படி தெரியாமல் நார்மலாக, அதாவது நூல் மாதிரியே லைனாக நூல் ஒட்டி வந்த மாதிரியே இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அதில் சொல்லி தந்திருப்பேன். அதை பார்த்துட்டு போடுங்க. இந்த மாதிரி நாட்ஸ் போடாதீங்க. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ 5 செயின் போட்டேன். 5 செயின் போட்டு அடுத்த ஸ்டிச்சில் வந்து இப்படி உள்ளே விட்டு ஒரு slip stitch. 1 2 3 4 5. அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் வந்து ஒரு slip stitch. 1 2 3 4 5. அடுத்த ஸ்டிச்சில் வந்து slip stitch. 1 2 3 4 5. அடுத்த ஸ்டிச்சில் slip stitch. 1 2 3 4 5. 5 chain போடுவோம். அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் பாருங்கள், அடுத்த ஸ்டிச்சில் இந்த பேக் லூப்பில், ஃப்ரண்ட் லூப்போ ஸ்டிச்சோ இல்லைங்க, பேக் லூப்பில் இப்படி உள்ளே விட்டு இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு. ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வரும். பாருங்கள், 1 2 3 4 5 ஸ்டிச்சஸ் போடணுங்க. பேக் லூப்பில் வந்து இப்படி எடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச்சு. நல்லா பார்த்துக்கோங்க, நான் சிங்கிள் க்ரோஷேலாம் போடல, ஸ்லிப் ஸ்டிச்சு. 1 2 3 4 5 போடணும். பேக் லூப்பில் இப்படி வந்து எடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடணும். 1 2 3 4 5. நெக்ஸ்ட் ஸ்டிச் அதே ஸ்டிச்சில் விடக்கூடாது. நெக்ஸ்ட் ஸ்டிச்சில் வந்து இப்படி உள்ளே விட்டு எடுத்து இப்படி ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இது இதே போல் இந்த எண்டு வரைக்கும் போட்டுவாங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் பண்ணிகிட்டே வந்துட்டேன். கடைசி வரும்போது அதே மாதிரி ஒரு பேக் லூப்பில் போட்டேன். 1 2 3 4 5 5 போட்டேன். இப்போ கடைசியில் நம்ம அந்த 2 செயின்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த 2 செயின்ஸ் கிட்ட வரும்போதும் அதுலேயும் பேக் லூப்லேயே ஒர்க் பண்ணுங்கள். அந்த செகண்ட் இதில் வந்து போட்டுட்டு ஒரு ஸ்லிப், அதே மாதிரி ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கும். இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோன்னா சேம் 2 செயின்ஸே போடுங்க. பாருங்கள், கடைசி வந்த பிறகு 2 செயின் போட்டு நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். 2 செயின் போட்டு திருப்பிட்டு பாருங்கள், இப்போது இங்கே கரெக்டாக இது பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் இப்படி இப்படி கிராஸாக வந்த மாதிரி தெரியும். எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கிராஸாக வந்த மாதிரி தெரியும். கரெக்டாக அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்படி கிராஸாக வந்திருக்குங்களா, இந்த ஸ்டிச்சஸை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம அதில் டபுள் க்ரோஷே பண்ண போகிறோம். இந்த double crochet slip knot chain அவ்வளோதாங்க நம்மளோட இது ஃபுல் ப்ராஜெக்டே. பாருங்கள், இப்படி சுற்றிட்டு இப்போ இந்த 2 செயின் போட்டோம், அதனால் ஃபஸ்ட்டை விட்டுருங்க. பாருங்கள், இப்படி வரும்போது ஃபஸ்ட்டை விட்டுட்டு செகண்ட் இதில் வந்து ஒரு டபுள் crochet. மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி கரெக்டாக இந்த இடத்துல இந்த கிராஸாக இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒரு டபுள் crochet. நல்லா ஃப்ரீயாகவே போடுங்க, டைட்டாக இழுத்து போடாதீங்க. டபுள் crochet ஒரு சுற்று சுற்றியாச்சும் பாருங்கள். நல்லா இந்த கிராஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஸ்டிச்சில் பின்னாடி கிராஸாக இருக்கும் இந்த இதுக்கு மேலே. அப்போது இதில் விட்டு கரெக்டாக விடுங்க. அதில் ரொம்ப சிம்பிள் தாங்க. ஒரு லைன் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது டவுட்டாக இருக்கும். இது நீங்கள் நம்ம கண்டினியூஸாக, ஏன்னா நம்ம ஸ்கொயர் ஷேப் ஒன்று தான், சாரி ரெக்டாங்குலர் ஷேப் ஒன்று தான் பண்ண போகிறோம். ஏன்னா மேட் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், இதில் ரவுண்ட் ஷேப்பெல்லாம் பண்ணோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. எதில் விடுறதுன்னு தெரியாது. ஸோ முதல்ல வந்து ரெக்டாங்கிள் ஷேப் ஒர்க் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், நான் அதில் வந்து எப்படி சர்க்கிள் ஒர்க் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன். பாருங்கள், அந்த கரெக்டாக அந்த இடத்த மட்டும் பார்த்துக்கணும். பாருங்கள், இதை மட்டும் பார்த்துட்டு இதுக்குள்ளே நம்ம இப்படி விடணும். பாருங்கள், அது நம்ம நீங்கள் ஃபஸ்ட் டைம் மட்டும் உங்களுக்குள்ளே விடும்போது கரெக்டாக அந்த பொசிஷன் வந்து எப்படி விடுறதுங்கிற கொஞ்சம் ஒரு டவுட் இருக்கும். அது நீங்கள் எல்லா தடவையும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. பாருங்கள், கரெக்டாக அந்த இடம் பார்த்து பார்த்து விட்டுட்டு வந்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஒர்க்கை இப்படி மடிச்சும் கூட இப்படி கையில் இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. மடிச்சும் கூட பிடிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரியும். பாருங்கள், இப்படி மடிச்சிட்டிங்கனாவே இந்த பின்னாடி நம்ம அடுத்த லைனோட அந்த செயினோட ஒர்க்கை வந்து கொஞ்சம் மடித்து பிடிச்சிக்கோங்க. இப்படி மடித்து பிடிச்சிட்டிங்கனாவே தெரியும். இப்போ கடைசிக்கு வந்தாச்சு. கடைசிக்கு வரும்போதும் அதே போல் கரெக்டாக அந்த இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு இடம் தெரியுதே அப்படின்னு சொல்லி விட்டுறாதீங்க. கரெக்டாக அந்த த்ரெட்டுக்குள்ளே விடணும். பாருங்கள், இப்போ இந்த லைன்ஸ் நம்மளுக்கு இப்போது பின்னாடி பாருங்கள், டபுள் crochet பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக டபுள் crochet இருக்கணும். ஆனால் முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்போது அதே போல் ஒரு செயின் போட்டு திருப்புறோம். ஒரு செயின் போட்டு திருப்பிட்டு இப்போ நம்ம எப்படி ஒர்க் பண்ணோம், இப்போ பாருங்கள், இப்படி பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டபுள் crochet கரெக்டாக தெரியும். பாருங்கள், டபுள் crochet எப்படி தெரியுதுன்னு கரெக்டாக டபுள் crochet போட்ட மாதிரியே இருக்கும். இப்போது நம்ம அதே மாதிரி என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்துட்டு இது இந்த ஒரு இது கவுண்டுங்க. செகண்ட் இதில் வந்துட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடுங்க. 1 2 3 4 5 போடுங்க. 5 போட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சில் அதே போல் ஸ்லிப் ஸ்டிச். இந்த ரவுண்ட் நம்ம உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 1 2 3 4 5 போடணுங்க. அப்புறம் அடுத்த இதில் அப்படியே ஒரு ஸ்லிப் ஸ்டிச். போன ரவுண்டு எப்படி போட்டோமோ அதே போல் தான் 1 2 3 4 5 போடணும். அப்புறம் அடுத்ததில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இதே போல் இந்த ரோ முடிச்சிடணும். பாருங்கள், அப்போ நம்மளுக்கு எப்படி வரும்னு பாருங்கள். ஸ்டிச்சஸ் பாருங்கள், இப்படி வரும். இதான் நம்மளுக்கு லூப்பி ஸ்டிச். கால் மிதி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இப்படி நல்லா இருக்கும். நல்லா பஃபியாக நல்லா இருக்குங்க இது பார்க்குறதுக்கு. பாருங்கள், நல்லா ரொம்ப மொந்தமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி இந்த லைன் முடிச்சுட்டு வாங்க. அடுத்த லைன் எப்படின்னு சொல்கிறேன். பாருங்கள், கடைசி போட்டு வந்துட்டு எந்த ஸ்டிச்சையும் விடாமல் லாஸ்ட் வரைக்கும் போட்டு வாங்க. பாருங்கள், லாஸ்ட் இதுக்கு வந்துட்டு ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அடுத்தது 2 செயின் போடுங்க. 2 செயின் போட்டு நம்ம ஒர்க் இப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு இப்போ உங்களுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணுற கஷ்டமாக இருக்குது. இப்போ முன்னாடி வந்து இந்த மாதிரி தாங்க வரும். பின்னாடி வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுற கஷ்டமாக இருந்துச்சுன்னா உங்கள் ஒர்க்கை இப்படி நல்லா இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. தெரியுதுங்களா? நான் மடித்து பிடிச்சது தெரியுதுங்களா? இப்படி நல்லா இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. முதல்ல இங்கே 2 செயின் போட்டுக்கோங்க. உங்கள் ஒர்க்கை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? இப்படி மடித்து பிடிச்சிட்டிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக அந்த லைன்ஸ் தெரியும். தெரியுதுங்களா? பாருங்கள், இங்கே இந்த நேரு இங்கெல்லாம் தெரியுதுங்களா? இப்போ ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் விடும்போது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா அது நம்ம லாஸ்ட்டில் இதை முடிச்சு விட்றது. பாருங்கள், இப்படி போட்டுக்கோங்க. ஒரு செயின் போடுங்க. இப்படி அமுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்கன்னா இப்போ இந்த லூப் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து இப்படி ஈஸியாக ஒர்க் பண்ணிட்டு போயிடலாம். பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுங்க. இந்த ஒர்க்கை இப்படியே நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்கன்னா இது தனியாக தெரியும். அதில் அப்படியே விட்டு சிங்கிள் க்ரூஷே ஒரு சுற்று சுற்றுங்க. உங்கள் ஒர்க்கை இப்படி நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்டிச் பாருங்கள், இங்கே தனியாக தெரியுது. இதுக்குள்ளே விட்டு பாருங்கள், ஒரு சுற்று சுற்றுறோம். இப்படி பண்ணுறோம். நல்லா நம்ம ஒர்க்கை இப்படி மடித்து பிடிச்சிக்கிறோம். இந்த ஸ்டிச்சஸ் பாருங்கள், தனித்தனியாக தெரியுது. உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக விடலாம். பாருங்கள், ஈஸியாக விட்டு அப்படியே போட்டு போகலாம். பாருங்கள், ஒரு 2-3 டைம் விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அது தெரிஞ்சிடும். பாருங்க, இப்படி மடித்து பிடிச்சிட்டோம்னாவே அது தனியாக அது மேலே தனியாக அந்த ஸ்டிச்சு மட்டும் தெரியும். அப்படியே போட்டு வந்துடலாம். ஒரு சுற்று சுற்றணும், இப்படி பிடிக்கணும். பிடிச்சி அந்த மேடு மாதிரி தெரியுது, அதில் பாருங்கள் அழுங்காமல் இப்படி உள்ளே விட்டு அப்படியே போட்டு வந்துடலாம். தெரியுதுங்களா? அப்படியே போட்டு வந்து அப்போ பேக் சைடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மேடு இது மட்டும் நம்ம ஒரே சிங்கிள் இதில் தான் ஒர்க் பண்ணுறோம். பேக் சைடு பாருங்கள், நம்மளுக்கு பேக் சைடு வந்து இதே மாதிரி அந்த கீழே நம்ம நிலத்தில் விரிப்போம் இல்லைங்களா, அது இதே மாதிரி இருக்கும் கீழ் சைடு. சரிங்களா? இதே மாதிரி இந்த சுருக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் வெறும் டபுள் க்ரோச்செட் மட்டும் மேலே சைடு தெரியும் உங்களுக்கு. சாரி, அது கீழே சைடு தெரியும். அதே மாதிரி மேலே சைடு பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி க்ரன்ச்சீஸாக தெரியும். இதுதான் செயின் லூப்புன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நம்ம கால் மிதியெல்லாம் பார்த்துருப்போம், சுருங்கு சுருங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இதே மாதிரி ஃபுல்லாக இது இந்த இதெல்லாம் இப்படி தூக்கிட்டுலாம் இருக்காது. நம்ம யூஸ் பண்ண பண்ண நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணும்போது இப்படி நம்மளுக்கு ஒரு நீளமாக தான் வரும். பாருங்கள், ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இப்படி நீங்கள் ஒரு நீளமாக ஒரு கால் மிதி போடுவீங்க, இப்படி போட்டு வருவீங்க. இப்படியே கண்டினியூஸாக இதே மாதிரி தாங்க ஒர்க் பண்ணிட்டு வருவோம். அப்போ உங்களுக்கு இந்த ஸ்டிச்சஸ் மட்டும் பாருங்கள், பாருங்கள் இந்த மாதிரி தெரியும். இந்த சுருங்க சுருங்க இந்த இது அப்படியே உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக. இது வந்து ஒரு டிசைனான கால் மிதிங்க. இது வந்து நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ மொந்தமாக இருக்குன்னு பாருங்கள். நான் 3 த்ரெட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து திக்கான த்ரெட்டு ஒரு சிங்கிள் த்ரெட்டு யூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு திக்னஸ் கிடச்சிரும். ஓகேங்களா? இது பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். பேக் சைடு இதே மாதிரி இதாக வரும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இது போட்டால் பாத்ரூம் கிட்டேலாம் போட்டால் வலிக்கிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏன்னா நிறைய பேர் அது எங்களுக்கு ஸ்லிப் ஆயிரும் இது உள்ளன்னு போட்டால் அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் கமெண்ட்லாம் சொல்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஸ்லிப் ஆனது இல்லைங்க. இதுக்கு எனக்கு நடக்கக்கூட முடியாது. ஆனால் இது மேலையெல்லாம் கால் வச்சு தான் நான் நல்லா பேலன்ஸ் பண்ணி நடப்பேன். ஆனால் நீங்கள் வந்து இது ஸ்லிப் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வேணால் ஒரு டிப்ஸ் தரேன். என்னென்னா க்ளூ கன் இருக்கு இல்லைங்களா, நம்ம எல்லார் வீட்லேயும் அதிகமாக நிறையா இந்த குழந்தைங்க ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுற வீட்லையெல்லாம் க்ளூ கன் இருக்கும். அந்த க்ளூ கன்னை வந்து ஹீட் பண்ணி அங்கங்கே ஒரு ட்ராப் ட்ராப்பாக வச்சுருங்க. ஒரு ட்ராப் ட்ராப்பாக வச்சுட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு கீழே நிலத்துல வந்து திக்னஸ் நல்லா ஒட்டிக்கும். இந்த அக்குபஞ்சர் செருப்புலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, இங்கே அங்கே டாட் டாட்டாக இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த டாட்ஸை வச்சிட்டிங்கனாவே இது ஃப்ளோரோட நல்ல டைல்ஸ் அதில் நல்லா ஒட்டிக்கும். அப்படி இல்லாதவங்க ஃபேப்ரிக் க்ளூ இருக்கு இல்லைங்களா, ஆனால் என்ன ஃபேப்ரிக் க்ளூ வந்துட்டு இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ வந்து அதே மாதிரி பொட்டு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஒட்டிட்டிங்கன்னா அது வந்து அதுவும் அதை நீங்கள் டோரில் வைக்கும்போது நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும். அந்த ரப்பர் மாதிரி நல்லா ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஆனால் வாஷ் பண்ணும்போது அது வந்துடும். அந்த க்ளூ கன்னா கொஞ்சம் வராமல் இருக்கும். இது வந்து வாஷ் பண்ணும்போது வந்துடும். ஏன்னா அதுக்கு கம் நம்ம வெளியே தானேங்க பொட்டு பொட்டாக வைக்கிறோம், அதனால் வந்துடும். ஆனால் அது தேவையில்லை, இப்படியே வச்சுக்கலாம். ஆனால் ஸ்லிப் ஆகாது. வேணுங்கிறவங்க அப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மேட்டு நீங்கள் போடுறீங்களா பாருங்கள், இது ரொம்ப சிம்பிள் தாங்க. இது ஒர்க் பண்ணி முடிச்சிங்கனாவே ரொம்ப அழகாக தெரியும். ஆனால் வந்து இதுக்கு வந்து சிங்கிள் கலர் போட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. மல்டி கலர் யான் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் மல்டி கலர் கவுனெல்லாம் ஒரு சிஸ்டர் கவுனுக்கு கலர் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு பிங்க்கும் அந்த பிங்க்குக்கு மேட்சாக ஒரு மல்டி கலரில் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அது காம்பினேஷனே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த மாதிரி டோர் மேட்டுக்கு இந்த மாதிரி டோர் மேட் போடுறதுக்கு ப்ரௌன் அந்த மாதிரி காம்பினேஷன், மல்டி கலர்ஸ் ப்ரௌன் இருக்கு இல்லைங்களா, ப்ரௌன் காம்பினேஷன், ப்ளூ காம்பினேஷன், அப்புறம் ஒரு மாதிரி எல்லோயிஷ் ஷேடு, பிங்கிஷ் ஷேடு, அந்த மாதிரியெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக இது வந்து நான் இங்கே கை வச்சுருக்கேன் இப்படி வளையுதுன்னு. நீங்கள் ஃபுல்லாக போட்டிங்கனாவே அந்த வளைச்சல்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு பேர் வந்துங்க லூப்பி ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. லூப்பி ஸ்டிச்னால் சிங்கிளாக ஒரு த்ரெட்டை இழுத்து இழுத்தும் கூட போடுவாங்க, பர்ஸ் அதெல்லாம் போடுவாங்க. இதுக்கு வந்து செயின் லூப்பி ஸ்டிச்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் அந்த டோர் மேட்டுக்கு. இது வந்து நீங்கள் அந்த ரெஸ்ட் ரூம் டோர்கிட்ட அந்த அங்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இதை ட்ரை பண்ணுங்கள், இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இதை ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு வந்து ரோஸ் வந்து ஈஸியாக எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க, அது ஒரு பேட்டர்ன், அது போட்டு காமிக்கிறேங்க. பின்ன அமுதாஸ் க்ரோச்சட் பேட்டர்ன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் வந்து போய் பாருங்கள். அந்த சேனலில் வந்துட்டு சில டிப்ஸுகள்லாம் அப்பப்போ எனக்கு வந்து இது ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு சில டிப்ஸுகளாக வருதுங்க. அப்போது நம்மளுக்காக தெரியுது இது வந்து இப்படி பண்ணணும். இப்போ நாட்டு உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, இந்த ரெண்டு நாட்டை இப்படி ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இதில் வந்து நான் நாட்டை அப்படியே வச்சு போட்டிருப்பேன். அந்த நாட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஆனால் இதில் வந்து லேட் ஆகும் அப்படிங்கறக்காக நான் amuthas crochet patterns சொல்லிட்டு ஒரு சேனலுங்க. அதில் வந்து அந்த மாதிரி டிப்ஸு, சின்ன சின்ன டிப்ஸு, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸு அதெல்லாம் அதில் கொடுத்துருக்கோங்க. நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து போட்டு பாருங்கள். சரிங்களா? Thanks for வாட்சிங்.